மிக ஆரோக்கியமானது ஆனால் அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது அந்த அன்பை வெளிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய நிதானம் இருக்கு இல்லையா அதில் சிக்கல் இருக்கிறது பல நேரங்களில் நான் யோசித்து பார்த்திருக்கிறேன் இந்த மனதை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்வதுதான் ஒளி உறும் அறிவுக்கான அடிப்படை மனதிலே அழுக்கில்லாமல் இருத்தல் நான் ஒரு குறள் சொல்றேன் வீட்ல போய் முடிந்தால் இந்த குறளை உங்களுடைய டைரியில எழுதி வச்சுக்கோங்க சாதாரணமாக எல்லாரும் நிறைய பேர் குரல் சொல்றாங்க எப்படிப்பட்ட குரல் தெரியுமா எல்லாருக்கும் தெரிஞ்ச குரலையே சொல்லுவாங்க மிக மிக நுட்பமான குரட்பாக்கள் நிறைய உண்டு எங்க அப்பா சொல்லுவாருங்க உருதுல சொல்லுவார் ரெண்டு விஷயம் சொல்லுவாருங்க அதை உருதுவில் சொல்லுவார் தகா கிசிகா சகா நஹி ஹே கர்ணா ஹே தோ கர் தே கோ

அது ஒண்ணுதான் விட்டது மத்த அதெல்லாம் அதேதான் இந்த சகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல யாருக்குமே சகம் கிடையாது அது ஒரு செயின் சொல்லுவார் எங்க போய் நீ பாருன்னா நான் சொல்றது நீ யாரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டை போய் நீ பார் என்று முடியும் அந்த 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 சொல் வீட்டை போய் பாத்துட்டு வாங்க யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்க உங்க வீட்டை போய் பார்த்துட்டு நான் யோசிச்சு பார்த்த வள்ளுவத்தில் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா இப்போ எனக்கு மொழி தெரியும் என்பதற்காக உருதுவிலே நான் சில விஷயங்களை எடுக்கிறேன் இதை என் தமிழ் சொல்லி இருக்கிறதா பாருங்க ஒரு மூன்று நாளைக்கு முன்னால் தாங்க இந்த குரல் படிச்சேன் நடுங்கி போனேன் இந்த குரல் படிச்சு நடுங்கி போனங்க பாருங்க என்னுடைய அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க யாருக்காக சாப்பாடு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பாடு போட்டவங்களுக்கு தெரியும் சாப்பிட்டவங்க நன்றியாகவே இருக்க மாட்டாங்க நன்றினும் சொல்லவும் மாட்டாங்க என் அம்மம்மா சொல்லும் அவங்க வார்த்தையால நன்றி சொல்ல வேண்டாம் பாப்பா நீ அதை எதிர்பார்க்காத எப்போ நீ சோறு போடுறியோ எப்போ அந்த சாப்பாட்டை அவங்க சாப்பிட்டாங்களோ அவங்க வயிறு எப்போ குளிர்ந்துச்சோ பிரபஞ்சத்திடம் போய் அந்த உன் நன்றி சேர்ந்து விட்டது அது உனக்கு வந்து சேரும் யாருடைய வாயிலிருந்தும் நீ அதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு அம்மம்மா சொல்வாங்க இது ரொம்ப ஆழமான செய்தி இது சொற்களில் இல்லை எதுவும் ஆனால் சொல்லை மிக ஆழமாக வைத்து சொல்லுகின்ற பொழுது அது மந்திரமாக மாறுகின்ற பொழுது அதன் பொருள் மாறுபடுகிறது பாருங்க நான் குரல் படித்து நான் வியந்து போனேன் மறந்தும் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அரண் சூழும் சூர்ந்தவன் கேடு வா யாருக்கும் மறந்தும் கூட தவறாக நினைத்து விடாதே நீ நினைத்து விட்டால் அறம் உன்னை தவறானவள் என்று நினைத்து கொள்ளும் உன்னை அது சூழ தொடங்கிவிடும் என்று பயமுறுத்துகிறது ஒரு குரல் என் அறிவிலே நான் பல வெளிச்சங்களை பாய்ச்சிக் கொள்வதற்கு எனக்கு இந்த சொற்கள் போதுமானதாக இருக்கிறது